seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா periyar குறித்து பேசியதற்காக பாஜக தரப்புல இருந்து மாநில தலைவர் அண்ணாமலை முதற்கொண்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவருமே வந்துட்டு ஒரு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க seeman அவர்களுக்காக. துக்ளக் விழாவில் பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி அவர்களும் வந்துட்டு ஆதரவு தெரிவித்து பேசியிருந்தாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இதில் பிஜேபி தொண்டர்களும் பொதுமக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே விஷயம், சீமானுடைய அரசியல் சித்தாந்தத்தையோ seeman பேசக்கூடிய கேவலமான கீழ்த்தரமான அரசியலையோ இவர்கள் ஆதரிக்கவில்லை. periyar குறித்து ஈவேரா குறித்து, periyar சொல்றதே தப்பு, நான் periyar சொன்னது கிடையாது. ஈவேரா குறித்து seeman பேசியது சரி, அதற்கு என்னிடம் ஆதாரம் இருக்கிறதுன்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க. தமிழிசை அம்மா வேற மாதிரி சொன்னாங்க. ஈவேராவை விமர்சனம் செய்ததாலே சீமானை பாராட்டுகிறேன்னு சொல்லி துக்ளக் ஆசிரியர் திரு குருமூர்த்தி ஐயா அவங்க சொன்னாங்க. ஈவேராவை பேசிவிட்டதனாலேயே, ஈவேராவை விமர்சனம் செய்து விட்டதாலேயே, ஈவேராவை வந்து பொழந்து கட்டிட்டதுனாலேயே ஏதோ seeman வந்து மிகப்பெரிய லீடரா இங்க ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு பிஜேபியே அவர் ஆதரிக்குதுங்கிறது போல ஒரு பிம்பம் இங்கு கட்டமைக்கப்படுகிறது. சீமானை ஆதரிப்பதும் seeman இங்கள் வளர்வதும் தமிழக அரசியலுக்கு மிகப்பெரிய தீங்கையும் கேடையும் உருவாக்கும். seeman ஒரு கேன்சர் செல்லு மாதிரி. seeman வந்து சீமானை ஆதரிப்பதும் சீமானை இங்கே போற்றுவதும் புகழ்வதும் கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சொரிந்து கொள்வதற்கு சமமான செயல். seeman இங்கு ஒரு அரசியல் சக்தியாக வளர்வது தமிழகத்தின் சாபக்கேடா மாறும். இதை நான் இன்றைக்கு சொல்லவில்லை, நீண்ட நெடுங்காலமாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். அவர் இந்தியாவின் ஒரு நாடே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அந்த கொள்கையை பிடிப்பு உள்ளக்கூடிய ஒரு மனிதன். காஷ்மீர் தீவிரவாதியை அழைச்சிட்டு வந்து இங்க மீட்டிங் போடுற ஒரு மனிதன். கோவையில தொடர் குண்டுவெடிப்பை நடத்தி அதன் மூளையாக செயல்பட்டவன், 50 பேர்களுக்கு மேல் இறப்பதற்கு காரணமாக இருந்தவன், 300க்கும் மேற்பட்ட உடல் உறுப்புகளை இழந்து ஊனமாக போவதற்கு காரணமாக இருந்த அயோக்கியனை அப்பா என்று அழைத்து தீவிரவாதத்திற்கு துணை போகக்கூடிய ஒரு மனிதன் seeman. இப்ப நேற்று வரைக்கும் ஒரு கொள்கை இருக்கலாம், இன்னைக்கு ஒரு கொள்கை சித்தாந்த மாற்றம் வரலாம், அதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கிறது தான், எல்லாருக்கும் நடக்கிறது தான். நம்ம 8வது படிக்கிறப்ப நான் அரசியலில் இருக்கேன், காங்கிரஸ்ல இருந்தேன். டிகிரி படிக்கிறப்ப ராஜீவ்காந்தி போட்டவன் என் நோட்டில் ஒட்டி வச்சுக்கிட்டு போனேன். காங்கிரஸ் பெருந்தகை திரு மறைந்த ஐயா துளசி வாண்டையார் அவர்கள் கல்லூரியில தான் படிக்கணும்னு திட்டமிட்டு கும்பகோணம் ஆர்ட்ஸ் காலேஜ் கிட்டத்தில் சீட்டை மறைச்சிட்டு நான் பூண்டி காலேஜில் போய் சேர்ந்து படித்தேன். அந்த அளவுக்கு காங்கிரஸ் இயக்கத்தின் ஈடுபாடு கொண்டவனாக இருந்தேன். ஆனால் காலப்போக்கில் கால வெள்ளத்தில் காங்கிரஸ் என்பது ஒரு அயோக்கியத்தனமான இயக்கம். நேரு முதற்கொண்டு, இந்திரா முதற்கொண்டு, ராஜீவ்காந்தி முதற்கொண்டு அனைத்து காங்கிரஸ் தலைவர்களும் இந்தியா வளர்வதற்கான எந்த சாத்தியக்கூறும் இங்கே செய்யவில்லை. இந்தியாவை தன் குடும்ப சொத்தாக பார்த்தார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு 40 வயசாச்சு. அதே போல ஒரு காலகட்டத்தில் seeman வந்து இப்ப ஈவே ராமசாமியை தூக்கி தள்ள வச்சு கொண்டாடி இருக்கலாம். இன்றைக்கு அவர் கருத்துக்களுக்கு முரண்பட்டவர் நிற்கலாம். அதனால் அவர் ஈவேராவை விமர்சனம் செய்யலாம். ஈவேராவை நம்ம திராவிட மாயை சுப்பு ஐயா அவர்கள் ஆதாரத்தோட ஒரு புக்கே வெளியிட்டிருக்காரு. அவருக்கு கிடைக்காத இந்த மீடியா வெளிச்சம், இந்த யூடியூப்புகளின் வெளிச்சம் சீமானுக்கு கிடைக்குது. ஏகலைவன்கிற சேனல்ல சீமானுக்கு ஒரு பேட்டி, பிகைண்ட் ரூட்ல வந்து திராவிட கம்யூனிஸ்ட பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர் மணியை வச்சு ஒரு பேட்டி, இப்படி பலவிதமான பேட்டிகள் சீமானை ப்ரொமோட் பண்ணி பெரியாரை விமர்சித்து விட்டார், பெரியாரை விமர்சித்து விட்டார்னு அவருக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க இங்கே மிகப்பெரிய முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. ஏன் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது என்பதை தான் நாம் புரிஞ்சுக்கணும். ஏன் அந்த முயற்சி சீமானுக்கு கொடுக்கப்படுகிறது? திராவிடவாதிகளாலவே கொடுக்கப்படுகிறது. திராவிட திமுகவினுடைய ஊதுகுழலாக செயல்படக்கூடியவர்களாலே இந்த பிம்பம் சீமானுக்காக கட்டமைக்கப்படுகிறது என்பதனுடைய அரசியலை இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, இன்னைக்கு பிஜேபி வளர்ந்துருக்குது. இங்க ஒரு சாஃப்ட் இந்துத்துவ ஓட்டு வங்கி ஒன்று உருவாகுது, ஹிந்து கன்சல்டேஷன் ஒன்று உருவாகுது. அது பிஜேபிக்கு ஆதரவாக இங்கே செல்கிறது. அதை உடைத்து நாசமாக்க வேண்டும். ஈவே ராமசாமி அவர்களை யாரெல்லாம் தூற்றுகிறார்களோ அவர்களுக்கு ஹிந்துத்துவவாதிகளும் ஹிந்து மத நம்பிக்கை உடையவர்களும் தேசியவாதிகளும் அவருக்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள் என்ற ஒற்றை நோக்கத்தின் அடிப்படையில் பிஜேபி கூட்டணி வாங்கிய 18% ஓட்டை குறிவைத்து சீமானை இப்படி போர்ட்ரேட் பண்ணி கொண்டு போற்று புகழ்கிறார்கள். இதை தயவு செஞ்சு தமிழக மக்களும் பிஜேபியினரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏங்க, எழுத்தாளர் மிஸ்டர் பிரபாகரன் பேசாத பேச்சாங்க ஈவே ராமசாமியை பத்தி. ஈவே ராமசாமியை ஒரு ஊழல்வாதின்னு நிரூபிச்சிருக்காரு. ஈவே ராமசாமி ஒரு ஊழல்வாதி, கதராடைகளை விற்பனை செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி கொடுத்த 15,000 ரூபாய் பணத்தை ஆட்டையை போட்டவர் ஈவே ராமசாமின்னு முதல் முதலாக தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு எடுத்துக்காட்டியவர் தான் எழுத்தாளர் பிரபாகரன் அவர்கள். ஹச்சி ராஜா அவர்கள் கடந்த 20 ஆண்டுகளாக ஈவே ராமசாமி என்கின்ற பிம்பத்தை சிதறடிச்சு சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறார். அவருக்கெல்லாம் கிடைக்காத மீடியா வெளிச்சம் திரு seeman அவர்களுக்கு கிடைக்கிறது சமூக ஊடகங்களில் என்றால், பிஜேபிக்கு வரக்கூடிய ஓட்டுகளை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு ஆயுதம் வேண்டும். அந்த ஆயுதம் விஜய் அல்ல, அந்த ஆயுதம் திமுக அல்ல, அந்த ஆயுதம் அண்ணா திமுக அல்ல, அந்த ஆயுதமாக சீமானை உருவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பட்டவர்த்தனமான உண்மை. ராஜா அண்ணன் விமர்சனம் செய்ததை விட seeman ஒன்றும் பெருசா விமர்சனம் செஞ்சு கிழிச்சில்ல. திராவிட மாயை என்ற புத்தகத்தை திரு சுப்பு அவர்கள் எழுதி பக்க பக்கமா எழுதியிருக்காரு ஆதாரத்தோட. அவர் மேலே ஏன் திமுக வந்து கம்ப்ளைண்டே கொடுக்கல? இன்னைக்கு seeman மீது 65க்கு மேற்பட்ட வழக்குகள் பதியப்பட்டிருக்கின்றது. ஆனால் புக்கை எழுதி ஆவணமா வெளியிட்டிருக்காரு திராவிட மாயை சுப்பையா. ஏன் அவர் மேல வழக்குகள் பாயப்படல? அவர் எழுதுற புக்கை படிச்சுட்டு தானே seeman வந்து வெளியில பேசுறாரு. அவர் மேல 63 வழக்குகள் போடப்படுகிறது என்றால், அவர் வீடு முற்றுகையிடப்படுகிறது என்றால், திராவிடமய சுப்பையாவை அமைதியாக விட்டு விட்டார்களே ஏன்? ஏனால் திராவிடமாய சுப்பையா ஓட்டு வங்கி அரசியலுக்குள் இல்லை. அவர் வலதுசாரி சிந்தனையாளராக இங்கே இருக்கிறார்.
இந்துத்துவவாதியாக இருக்கிறார். அதனால் அவரை டிஸ்டர்ப் பண்ணி பிரயோஜனம் இல்லை, அவரை ப்ரொமோட் பண்ணி இங்க பிரயோஜனம் இல்லை. ஆனா seeman அவர்களை இங்க ப்ரொமோட் பண்ணி போர்ட்ரேட் பண்ணி கொண்டு போனாக்கா பிஜேபிக்கு செல்லக்கூடிய வாக்குகளை நாம் seeman பக்கம் திருப்பிவிட்டு பிஜேபியின் வளர்ச்சியை தடுத்து விடலாம் என்பதற்காகவே இந்த திராவிட கூட்டம் ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்தை கையில் எடுப்பதாகவே நான் பார்க்கிறேன். seeman யோக்கியன் அல்ல, seeman ஒரு நல்ல மனிதன் அல்ல, seeman ஒரு சிறந்த அரசியல்வாதி அல்ல, seeman இந்த தமிழகத்தின் சாபக்கேடு. ஈவே ராமசாமி எந்த அளவுக்கு தீமையானவரோ, திராவிட இயக்கங்கள் எந்தபடி இந்த மண்ணிற்கு தீமையான இயக்கமோ, திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஒரு தீய சக்தியோ, அதற்கு சற்றும் குறையாதவர் திரு seeman அவர்கள். அவர் இந்த மண்ணை வளர்வதும், அவருக்கு 8% வாக்கு கிடைப்பதும், அவர் தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் பெறக்கூடிய வாய்ப்பு கிடைப்பதும் இந்த மண்ணிற்கு கிடைத்த சாபமாக நான் பார்க்கிறேன். தயவு செஞ்சு ஈரோடு பை எலெக்ஷன்ல தேசிய சிந்தனை கொண்டவர்களும் ஹிந்துத்துவவாதிகளும் ஈவே ராமசாமி என்கின்ற ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதியை பிடிக்காதவர்களும் சீமானுக்கு தயவு செய்து ஓட்டு போட்டு விடார்கள், போட்டு விடாதீர்கள். அவர் ஈவேராவை ஆதரிப்பதாக நினைத்துக் கொண்டு, அவர் நம் பக்கம் நிற்கிறார் என்று நினைத்துக் கொண்டு அவருக்கு தயவு செஞ்சு வாக்குகளை செலுத்தி விடாதீர்கள். நீங்கள் வாக்குச்சாவடிக்கு போங்கள், உங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்கள், நோட்டாவுக்கு வாக்களியுங்கள், சீமானுக்கு வாக்களிக்காதீர்கள், திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள். தயவு செஞ்சு சீமானை வளர்த்து விடக்கூடிய வேலையை இங்கே செய்வது நாமே நம்மை கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிந்து கொள்வதற்கு சமமான செயல் என்று அன்புடன் தெரிவித்தேன்.
சமீபத்தில் நடந்த துக்ளக் ஆண்டு விழாவில் பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி அவர்கள் வந்துட்டு அதிமுகவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்திருந்தார் சார், edappadipalanisamy கூட்டணியோட அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம் அப்படின்றத. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இங்கே உள்ள திராவிடவாதிகளுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் அல்லக்கைகளுக்கும் பெருந்தகை ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுடைய அகில இந்திய தொடர்புகளும் உலகளாவிய அவருக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் பற்றியும் எதுவும் அறியாத கூமுட்டை தான் அவரை கீழ்த்தரமாக விமர்சனம் செய்வாங்க. திராவிட கம்யூனிச மூத்த பத்திரிகையாளர் மணி என்ன ஒரு ஆணவமான பேச்சு, என்ன ஒரு மோசமான வார்த்தை அப்படிலாம் வந்து பொங்கி எழுந்தார். ஒரு இன்டர்வியூல பார்த்தேன். அவர் யதார்த்தத்தை பேசுறார். அவர் அரசியல் சார்புடைய பத்திரிகையினுடைய ஆசிரியர். அரசியல் பேசுவதற்கு திரு பத்திரிகையாளர் மணிக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ, மு.க. ஸ்டாலினுக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ, அதை விட தாண்டி ஒரு படி மேலே திரு குருமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் இருக்கிறது. அவர் பேசுவதற்கு அவருக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. அப்புறம் எடப்பாடி மேற்று வருவோம். நான் நீண்ட நாட்களாக உங்கள்கிட்ட பேசிட்டு தானே சார் வர்றேன். நான் என் சேனல்லே போட்டிருக்கிறேன், எடப்பாடி நம்ப தகுந்த தலைவர் அல்ல, எடப்பாடி நம்பிக்கைக்குரியவர் அல்ல, எடப்பாடி சுயநலவாதி அப்படி என்பதை பல முறை பல இன்டர்வியூல நான் சொல்லியிருக்கிறேன், நான் பேசியிருக்கிறேன். அதை தான் திரு குருமூர்த்தி அவர்கள் அங்கே பிரதிபலித்திருக்கிறார். என்னுடைய கருத்தும் திரு ஐயா குருமூர்த்தி அவர்களின் கருத்தும் ஒத்து போனதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த பேச்சை கேட்டது. ஏன்னா சாமானியன் நான், இவர் வந்து ஹை கிளாஸ் லீடர் குருமூர்த்தி ஐயா.
மிஸ்டர் கிளீன் என்கின்ற பிம்பத்துடன் இருந்த திரு ராஜீவ்காந்தி அவர்களின் பிம்பத்தை அடித்து உடைத்து போர்பர் சூழலை வெளியில் கொண்டு வந்து அதற்கு மிகப்பெரிய களப்பணியாற்றி சாதித்து காட்டியவர் திரு குருமூர்த்தி ஐயா அவர்கள். அவர் சொன்ன கருத்து, இப்போ ஆண்டு விழாவில் சொன்ன கருத்தும் இத்தனை நாட்களாக நான் பேசி வந்த கருத்தும் ஒரே கருத்தாக இருப்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தருது. எடப்பாடி நம்பகத்தன்மையற்ற தலைவர். அவர் கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கும் வரை அவர் இந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நோக்கத்தோடு செயல்பட மாட்டார். அவர் திமுகவின் எதிரியாக செயல்பட மாட்டார். அவர் ஸ்டாலினுக்கு எதிரியாக செயல்பட மாட்டார். அவர் ஓபிஎஸ்க்கு எதிராக செயல்படுவார். ஓபிஎஸ்ஐ தோற்கடிக்க செயல்படுவார். டிடிவி தினகரனை தோற்கடிக்க செயல்படுவார். அதிமுகவை புதைக்குழியில் தள்ள செயல்படுவார். ஆனால் அதிமுகவுக்கு ஒப்பற்ற வேறொரு தலைமை வர வேண்டும். திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு மனிதன் தலைமை ஏற்க வேண்டும். அதெல்லாம் மறைமுகமா திரு குருமூர்த்தி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. உடனே என்ன பேசுறாங்க, போன வாரம் தான் போய் குருமூர்த்தி வந்து பிரதமரை சந்திச்சுட்டு வந்தாரு, அதனால பிரதமர் கருத்தை தான் குருமூர்த்தி அவர்கள் இங்க சொல்றாங்க. கேவலமா இல்லையா? அப்ப குருமூர்த்திக்கு வந்து எதுவுமே தெரியாத ஐயா குருமூர்த்திக்கு எவ்வளவு பெரிய மனிதன் அந்த மனிதன். அவர் ஒரு தொடர் எழுதுறார் சார். காஞ்சி பெரியவர் வச்சு ஒரு தலைப்பிட்டு துக்ளக்கில் ஒரு தொடர் எழுதியிருந்தார். அந்த தொடரை படிச்சா மெய் சிலிர்த்துடும். திரு இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதிபர் கொயாங்கா அவர்களுடைய அவருக்கு இருந்த தொடர்புகள், அவர் மூலியமா இவர் செஞ்ச அரசியல் நிகழ்வுகள், அதில் ஏற்பட்ட சங்கடங்கள், அதனால் அவர் தந்த அனுபவங்கள் அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருந்தார். இப்ப தற்சயமா ஒரு வருஷமா அந்த தொடரை எழுதல, திரும்ப எழுதுவாருன்னு நம்புறோம், எழுதணும்னு ஆசைப்படுறோம். அந்த தொடரை எழுதுறப்ப ஒரு 25 26 வயது பையனாக அந்த தொடர் ஆரம்பிக்குது. 26 26 வயது 27 வயசுலேயே அந்த மனிதன் இந்திய அரசியலில் பூந்து விளையாடி மிகப்பெரிய முத்திரையை பதித்த மனிதன். இந்திய அரசாங்கத்தை எதிர்த்தார். ராஜீவ்காந்தி என்கின்ற மாபெரும் பிம்பத்தை எதிர்த்தார். கிட்டத்தட்ட 350 சீட்டுக்கு மேல ஜெயிச்சு மிருக பலத்துடன் ஆட்சி அமைத்த திரு ராஜீவ்காந்தியவும் இந்தியாவின் தொழில் ஸ்தாபனத்தை தன் கைப்பிடிக்கில் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த அம்பானியையும் ஒரே நேரத்தில் எதிர்த்த ஒரு மாபெரும் தலைவன் ஐயா குருமூர்த்தி. அவருக்கு அறிவே கிடையாது. பிரதமர் ஐயா சொன்னதான் குருமூர்த்தி ஐயா வந்து மேடையில சொன்னாரு, பைத்தியக்காரன் உளறிட்டு இருக்கானுங்க. அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். அது நியாயமான கருத்து, உண்மையான கருத்து. எடப்பாடி அவர்கள் இருக்கும் வரை அவர் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தோற்பதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதற்குமான எந்த அரசியலையும் முன்னெடுக்க மாட்டார். அவர் தன் கட்சியில் தன்னோடு பணியாற்றி தான் 4.5 ஆண்டுகள் பதவியில் இருப்பதற்கு உறுதுணையாக இருந்த ஓபிஎஸ்ஐ ஒழிப்பதற்காகத்தான், ஓபிஎஸ்ஐ ஒழிப்பதற்காகவும் தன்னை முதலமைச்சராக பதவி உயர்வு செய்ய வைத்து ஒரு மூன்றாம் தர தலைவராக இருந்த அதிமுக இருந்த எடப்பாடியை முதல் தர தலைவராக்கி முதல்வராக்கிய தினகரன் போன்றவர்களை எதிர்ப்பதற்காகவும் மட்டுமே அவர் அதிமுகவை கைப்பற்றி நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே எடப்பாடி தலைமை மாறணும். நீங்க அதுக்காக ரொம்ப விட்டு கொடுத்து போயிடாதீங்க, இறங்கி போயிடாதீங்க. இந்த நேரத்துல எடப்பாடி தலைமையில போய் கூட்டணி வைக்கணும்னு நினைக்காதீங்க, அது பிஜேபியின் அழிவுக்கு காரணம்னு யாரெல்லாம் அதிமுக கூட்டணிக்கு எடப்பாடி தலைமையில போகணும்னு பிஜேபியில கம்பு சுத்திட்டு இருக்காங்களோ அவங்க தலையில நச்சி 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 நச்சின்னு குட்டிருக்காரு திரு குருமூர்த்தி ஐயா அவர்கள். மிக தீர்க்கமாக பேசியிருக்கிறார். மிகப்பெரிய அரசியல் ஞானி ஐயா குருமூர்த்தி அவர்கள். அவர்களது கருத்துக்கு முழு மனசோடு அவர் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.